அஹிம்சை. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள மூடுபனியும் இருட்டும் சூழ்ந்த ஒரு பழங்கால அரண்மனை இருந்துச்சு. அந்த அரண்மனை பல நூற்றாண்டுகளாவே அங்கே நின்னு அதன் சாப்தோர் கதை சொல்லிக்கிட்டே இருந்தது. அந்த ஊரு மக்கள் அத சாப்ப கேட்ட அரண்மனைன்னு சொல்லுவாங்க. அந்த அரண்மனை பத்தி பேசும்போது அவர்களோட குரலில ஒரு பயம் கலந்திருக்கும். அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. காத்துலயே பயம் கலந்து இருந்துச்சு. அந்த காட்டின் பாதையை நடக்கும்போது ஒவ்வொரு அடியிலும் ஒரு மர்மம் உணரப்படும். அந்த அரண்மனை கருப்பு காலத்தோட நினைவூட்டலா நின்னுச்சு. அதன் சுவற்றில் பழைய காலத்தின் கதை சொல்லும் கக்கை இருந்தன. ஒவ்வொரு ராத்திரியும் அந்த ஊர்ல வினோதமான சம்பவங்கள் நடக்கும். அந்த சம்பவங்கள் ஊர் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தும். நிலா வெளிச்சத்துல பயங்கரமான நிழல்கள் ஆடும். அந்த நிழல்கள் ஒரு மர்மமான நடனத்தை ஆடுவது போல இருக்கும். மரங்களுக்கு நடுவுல ரத்தத்தை உரிச்சுற மாதிரி அலல சத்தம் கேட்கும். அந்த சத்தம் இரவின் அமைதியை கிழிக்கும். யாரும் அதை பத்தி விசாரிக்க துணிஞ்சதில்ல. அந்த ஊர் மக்கள் அந்த இடத்தை நெருங்குவதற்கே பயப்படுவாங்க. அரண்மனைக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வரலன்னு ஊர் மக்கள் நம்புனாங்க. அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சவங்க ஒரு மர்மான விதத்துல காணாமல் போயிடுவாங்க. அந்த அரண்மனை பயத்தோட சின்னமா நின்னுச்சு. அதன் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு பயம் நிறைஞ்சிருக்கும். அது ஒரு மர்மான இடம். அதுக்குள்ள யாரும் கண்டுபிடிக்க துணியாத ரகசியங்கள் இருந்துச்சு. அந்த ரகசியங்கள் அந்த அரண்மனையின் சாபத்தோட கதையை மேலும் மர்மமாக்கும். அந்த ஊர்ல புராண கதைகள் பேசப்பட்டுச்சு. அந்த அந்த கதை எல்லாம் ஒரு காலத்துல நடந்த உண்மைகள். வீரபதிங்கிற ஒரு ராஜாவை பத்தி அந்த கதைகள் சொல்லுச்சு. அவர் ஒரு வீரமிகு அரசன். அவர் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த அரண்மனையை ஆட்சி பண்ணினாராம். அவர் ஒரு வலிமையான ராஜா. அவர் ஆட்சியில் மக்கள் நிம்மதியோட வாழ்ந்தாங்க. அவரோட ஜானத்துக்கும் நீதிக்கும் பேர் போனவராம். அவர் ஒரு நல்ல தலைவன். ராஜா வீரபதிக்கு மாதவிகாங்க ஒரு தங்கச்சி இருந்தாலாம். அவங்க ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. அவ அழகுக்கும் தயால குணத்துக்கும் பேர் போனவளாம். அவளோட சிரிப்பு எல்லாரையும் கவர்ந்துச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் அவளை ரொம்ப நல்லவன்னு சொல்லாங்க. அவங்க எல்லாருக்கும் அவள் ரொம்ப பிடிச்சவள். ஆனா அந்த ராஜஜீயத்துல ஒரு சோகம் நடந்துச்சு. மாதவிகாவுக்கு காதல வந்துச்சு. அது ஒரு சாதாரண மனிதனோட காதல். அவ காதலிச்சவன் ஒரு சாதாரண மனிதன். அவங்க காதல் ரொம்ப அறமா இருந்துச்சு. அவங்க காதல் தப்புன்னு சொன்னாங்க.
ஊர் மக்கள் இதை ஒத்துக்க மாட்டாங்க. ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சப்போ அவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. அவர் இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சார். வீரபதிக்கு அவங்க தங்கச்சியே துரோக பண்ணிட்டா மாதிரி தோணுச்சு. கோபத்துல அவர் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணினார். மாதுவிகாவையும் அவ காதனையும் காட்டுக்கு விரட்டிட்டு போனார். அவங்க அரண்மனைக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அரண்மனைக்குள்ள மாதவிகா உயிருக்கு பயந்து கெஞ்சினா. அவ அண்ணன் புரிஞ்சுக்கணும்னு கேட்டுனா. ஆனா வீரபதியோட மனசு கல்லு மாதிரி ஆகி போச்சு. கோபத்துல அவர் தங்கச்சியும் அவ காதலனையும் கொன்னுட்டார். அவங்க ரத்தம் அரண்மனை தரையில கொட்டிருச்சு. மாதுவிகா சாக்குறப்போ ஒரு சாபத்தை விட்டுச்சா. நூற்றாண்டு கடந்து போச்சு. அரண்மனை பாழாகி போச்சு. இந்த இடம் ஒரு காலத்துல செழிப்பான அரண்மனை இருந்தது. இப்போ அது காடுகளா சூழப்பட்டு பாழடைந்த ஒரு இடமா மாறிவிட்டது. ஆனா சாப கதைகள் மட்டும் இன்னும் இருந்துச்சு. இந்த சாபம் பல தலைமுறைகளா ஊர் மக்களா சொல்லப்பட்டு வந்தது. அப்போ ஒரு நாள் ஒரு ஆராய்ச்சி குழு அங்க வந்துச்சு. இந்த குழு இந்த சாபத்தின் உண்மையை கண்டுபிடிக்க விரும்பினாங்க. அந்த குழுவுக்கு தலைவி டாக்டர் அன்யா சர்மா. அவங்க ஒரு திறமையான மற்றும் தைரியமான ஆராய்ச்சியாளர். அவங்க ஒரு பேர் போன வரலாற்று ஆராய்ச்சியாளர். பழமையான பொருட்களை ஆராய்ந்து அவற்றின் வரலாற்றை வெளிக்கொணர்வதில சிறந்தவர். அவங்களுக்கு கூட இன்னும் சில ஆராய்ச்சியாளர்கள் இருந்தாங்க. ஒவ்வொருவரும் தங்க துறையில சிறந்தவர்கள். அரண்மனையோட ரகசியங்களை கண்டுபிடிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. இந்த ரகசியங்கள் வரலாற்றுல முக்கியமானவை. ஊர் மக்கள் அவங்களை எச்சரிச்சாங்க. இந்த இடம் ஆபத்தானது என்று சொன்னாங்க. சாபத்தை பத்தி சொல்லி திரும்பி போக சொன்னாங்க. இந்த சாபம் பலரின் உயிரை எடுத்தது என்று கூறினாங்க. ஆனா அன்யாவும் அவங்க குழுவும் தீர்மானமா இருந்தாங்க. அவங்க இந்த சாபத்தின் உண்மையை கண்டுபிடி முடிவு செய்தாங்க. அவங்க யாரையும் கேட்கல. தங்கள் ஆராய்ச்சியை தொடர்ந்தாங்க. ஆராய்ச்சியாளர்கள் ஜாக்கிரதையா அரண்மனைக்குள்ள நுழைஞ்சாங்க. பயம் அவங்களை சூழ்ந்துக்கிச்சு. கடந்த காலத்தோட சுமையால காத்தே கனமா இருந்துச்சு. அவங்க அரண்மனையோட தூசி படிஞ்ச வழிகளில நடந்தாங்க. ரகசிய அறைகளையும் மறைஞ்சு இருக்கிற வழிகளையும் கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு அறையும் மறக்கப்பட்ட காலத்தோட கதைகளை சொல்லுச்சு. ஆராய்ச்சியாளர்கள் கவனமா அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்களை எழுதி வச்சாங்க. பழமையான பொருட்களை போட்டோ எடுத்தாங்க.
மங்கி போன எழுத்துக்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க உண்மைய நெருங்கிட்டு இருந்தாங்க. பே ஒரு ராத்திரி அந்த குழு வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அரண்மனை நடுங்குச்சு. ஒரு குளிர் காத்து வீசுச்சு. விளக்குகள் அணைஞ்சு இருட்டு சுழண்டுக்கிச்சு. ஒரு பேய் உருவம் அவங்களுக்கு முன்னாடி வந்துச்சு. அது மாதவிகாவோட ஆவி. அவ கண்ணுல கோபம் எரிஞ்சிச்சு. அவ குரல்ல வலி கலந்து இருந்துச்சு. மாதவிகா ஒரு பலி கேட்டா, சாபம் நீங்கணும்னா ஒரு உயிர் தரணும்னு சொன்னா. ஆராய்ச்சியாளர்கள் பயந்து போயிட்டாங்க. அவங்க அந்த பேய சாந்தப்படுத்த முடியுமா? ஆராய்ச்சியாளர்கள் பயத்துல உறைஞ்சு போயிட்டாங்க. அரண்மனையோட ரகசியங்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனா என்ன நன்மை? சாபம் உண்மைதான். அதுல மாட்டிக்கிட்டாங்க. அவங்க அந்த சாபத்தை தகர்த்தாங்க. இல்லன்னா சாப்ப கேட்ட அரண்மனைக்குள்ள போன மத்தவங்க மாதிரி காணா போயிட்டாங்களா? அதுக்கு விடை யாருக்கும் தெரியல. அது ஒரு பயங்கரமான மர்மா இருக்கு. அரண்மனை அமைதியா இருக்கு. சாபம் இன்னும் இருக்கு. நல்ல மனசை கூடு வருங்கிடும்னு அது நினைவூட்டுது.